அன்பிற்குரிய ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி ஓம் தீபிகா தேவி அருளாசியுடன் ஓம் சக்தி பராசக்தி ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாச்சா பரமா தஸ்மி குருவே நம. எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கத்தில் இப்போது நாம் காணவிருப்பது முருகன் துதி. முருகன் துதி. ஓம் ஸ்கந்தாய போற்றி, ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் பார்வதி நந்தனாய் போற்றி, ஓம் மகாதேவ குமாராயா போற்றி, ஓம் சுப்பிரமணியாய போற்றி, ஓம் பன்னிகுரத்தாய் போற்றி, ஓம் பவள செவ்வாய் போற்றி, ஓம் கணபதி சோதராய போற்றி, ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி, ஓம் கலியுக செல்வமேயாய போற்றி, ஓம் கன்னியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி, ஓம் பன்னிரு கரத்தாய் போற்றி, ஓம் கணபதி சகோதராயா போற்றி, ஓம் சூரஹாரண்யா சம்ஹாரண்யா போற்றி, ஓம் சுந்தரவதனாயா போற்றி, ஓம் செவ்வாயாய போற்றி, ஓம் செம்மல காத்தவராயா போற்றி, ஓம் ஔவைக்கு அருள் செய்தாய் போற்றி, ஓம் சரவணபோனே போற்றி, ஓம் ஔவைக்கு அருள் செய்தாய் போற்றி, ஓம் அடிமைகளை தீர்த்தாய் போற்றி, ஓம் குறை தீர்த்த குமாராயா போற்றி, ஓம் பழனிவாழ் பாலாயா போற்றி, ஓம் தண்டகாருண்யாயா போற்றி, ஓம் திருச்செந்தூர் ஆண்டவனே போற்றி, ஓம் செந்தில் முருகா போற்றி, ஓம் தண்ட காருண்யாய போற்றி, ஓம் தனிப்பெருஞ்சுடராயா போற்றி, ஓம் தவசிகளே போற்றி, ஓம் சுவாமிமலை சுவாமியே போற்றி, ஓம் அசுரர் வதை செய்த ஐயனே போற்றி, ஓம் சண்முக சடசராயா போற்றி, ஓம் திருப்பரங்குன்றம் மலைவாழ் ஐயனே போற்றி, ஓம் குன்றத்தூர் குமாரா போற்றி, ஓம் சிக்கலாண்டவா போற்றி, ஓம் எட்டுக்குடி முருகனே போற்றி, ஓம் சரவண பவாய போற்றி, ஓம் மகாகணபதியின் சகோதரனே போற்றி, ஓம் வள்ளிமலை தெய்வமே போற்றி. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். எல்லோருக்கும் உலகம் சுற்றும் வாலிபன் என்று பெருமை பெற்ற உலக தெய்வம் ஓம் சரவணபவனோட முருகப்பெருமானோட அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பார்த்துக்கிறேன். நிச்சயம் நல்லதே நடக்கும். எல்லா தெய்வங்களும் எல்லாம் இஷ்ட தெய்வங்கள் தான். நாம் வழிபடுகின்ற நினைக்கின்ற முறைகளை பொறுத்திருக்கு நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ மகா கணபதி அருளாசிரும் அனைவருக்கும் இறைவனால் கிடைக்கட்டும். நிச்சயம் நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.